என்னடா பண்றீங்க இது வர வர இப்ப வர பொம்பளை புருக்கி இருஸ் பட்டு புடாட்டியா நீ எப்படி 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 இன்னி குழந்தைக்கு பொண்ணு நல்ல ஸ்கூலுக்கு போயாச்சா முடியா ஏமாத்திர ஏழுங்க குடி எடுத்து வந்து கள்ளச்சாரமா காச்சுற இப்ப உனக்கு என்ன வேணும் என்ன வேணுமா யாரா நீ உபதேசம் பண்றது

பாட்டல்ல இப்போ சுற்றி விட்ரு பாரு இப்போ பிடிச்சே பாரு இப்போ அடித்தே பாரு இப்போ பின்னுவே பாரு இப்போ ரெண்டு பேரா நல்லா இருக்கான்

அடுத்தவம் யாரு ஓ எவனும் அப்பவே சொன்னே கேட்டீங்களா சும்மா தர்மத்து கடி பாவி அடுப்பெல்லாம் உடைச்சிட்டா என்ன பட்ட பாரு அடுப்பு அடுப்பு இடுப்பே உடைச்சு விடுவேன் இடுப்பு உடைப்பியா தண்ணிய கட்டுதான் உடைச்சு விடுவேன் பொம்மையாண்ணி பொறுக்கி பாத்த அடுப்பியா நீ என்ன நீ இருக்கா அடியா அடியா

அந்த ஏரியால நம்ம தொழிலையே செய்ய முடியாது கேட்டீங்களாடா அவன் நம்ம பொண்ணுகிட்டே வாலாட்டி இருக்கான் எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வாங்கடா நான் போயிட்டு அப்புறம் வர கண்டிப்பா வந்துடு நான் யாருக்கும் ஓசியில உதவி பண்றது இல்ல இடுக்கிடும் செய்தி நகரத்தில் ஒரே பரபரப்பு ஒரு பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டி பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டிய ஆட்டுக்குட்டி எப்படி ஆடு எப்படி குறும்பு செய்த அந்த ஆட்டை வலை வீசி தேடுகிறார்கள் ஏம்பா டாக்ஸ் வருமா வரும் சார் ஆனா நாலு பேர் தான் போக முடியும் நாங்க அஞ்சு பேர் போகணுமே அப்போ வேற டாக்ஸி பாருங்க ஐயா நாங்க இந்த டாக்ஸில தானே போனோம் போயிடுவோம் போயிடுவோம் நீ என்ன மனுஷனா மிருகமா

kita berada ah I don't know where is I please give it no மத்தியில கொஞ்சம் கி பி ஆயிடுச்சு நான் அவங்களை உரைச்சி கொண்டு வந்துட்டேன் அவங்களா சரியா இருக்காங்க பார்த்துக்கோ பார்க்கிற என்னை அடிக்கிறதுக்கு அடியாட்களை அனுப்புற இனிமே அடிக்கணும் இந்த மாதிரி சோதா பசங்களை அனுப்பாத நல்லா ஸ்ட்ராங்கான பசங்களை அனுப்புறியா நீங்களும் ஆண்டவன் கை கால் கொடுக்கல உடம்பு டெம்பிள் ஒருவேளை கஞ்சி சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும் கௌரமா வாழணும்னா நாலு வீட்டு பத்து பாத்திரத்தை வீட்டை பிறகு வேலை செய் அப்படி செய்ய முடியலன்னா பட்டினி கடந்த சாகு கள்ளச்சாராயை காய்ச்சி வித்து காசு பொறுக்கிற பொறுக்கி மானத்தை பத்தி பேசுற